வெயில் வெயில் வெளியிலலாம் போகுது. வெளியில இங்க பாரு தண்ணிய.
டுடே ஸ்பெஷல் சேமியா ஒன்லி. சேமியாவுக்கு என்னது கடலக்கொட்டை சட்னி ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் கட் பண்ணணும், இன்னும் நிறைய வேலை இருக்குது. டைம் செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு.
பாரு,
சுடு தண்ணி காயுது குளிக்கிறதுக்கு, கேஸில் தான் காயுது.
இங்க பாரு,
இது என்னது கருவேப்பிலையா? ஓகே, இன்னைக்கு காலை உணவு ரெடி ஆகிவிட்டது. இன்றைய காலை உணவு என்ன?
இங்க பாரு.
அது இன்னொரு பாக்கெட் சேமியா இருக்கா? ஓகே, சேமியா கிண்டுவது எப்படி?
ம்,
இன்றைய ஸ்பெஷல் சேமியா. ஸோ பா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். Evening lunch white rice with rasam. Sorry, evening not lunch, மதிய லஞ்ச். ஸோ காலையில் சமையல் செய்யும் போது வார்த்தைகள் குளறுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் அரிஞ்சு கொடுத்தது ஒருத்தர், கிண்டுறது ஒருத்தர். சேமியாவை கிண்டுவது எப்படி? இன்றைய வீடியோ இதுதான். ஸோ கிண்டியாச்சு, ஓரளவுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ குளிக்கிறது தண்ணி காயுது. கடலக்கொட்டை சட்னி ரெடி ஆயிடுச்சா பார்த்தரலாம். இன்னும் அதை வேறு செய்யணும். கடலக்கொட்டை சட்னி ஆ உரிச்சாச்சு. இன்னும் பூண்டு கரு கருவேப்பிலாம் இருக்குது. ஸோ சட்னி ஆட்டிடணும். ஸோ அதுக்குள்ளே இதை கிண்டிடலாம். அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த அம்மா வந்தால் ஒரே சத்தம் போடுவாங்க. சேமியா கிண்டுவது எப்படி? நல்லாவே கிண்டுறோம் பாருங்கள். எனக்கு அந்த கடலைப்பருப்பு ரொம்ப பிடிக்கும். கடலைப்பருப்பு, இந்த உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. So nice, very nice. But நாங்கள் சின்ன வயசில் இதெல்லாம் சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம். சேமியாவில் உப்புமா, இது வந்து ஒன்லி சேமியா. ஸோ இதுக்கு வந்து சர்க்கரை போட்டால் எப்படி இருக்குன்னு தெரில, நல்லா தான் இருக்கும். நான் ஒரு டைம் இந்த சென்ட் மேரிஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது சேமியா தான் கொடுப்பாங்க சண்டே மார்னிங்லாம். ஸோ சேமியா சாப்பிட்டு பசங்கள்லாம் சர்ச்சுக்கு போகணும். ஸோ சேமியாவுக்கு அங்கே என்ன கொடுப்பாங்கன்னா இதே மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. பட் அந்த சேமியா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இது வந்து நம்ம வீட்டில் ஹாஸ்டல், ஏன்னா ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து சக்கரை கொடுத்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பது கிராம் சக்கரை கொடுத்துருவாங்க. அந்த சேமியாவை தொட்டு சாப்பிட்டு சேமியா ப்ளஸ் கடல சட்னி. இங்கே நம்ம வீட்டில் இன்றைக்கி கடலக்கொட்டை சட்னி. ஸோ இதுதான் சேமியா கிண்டுவது எப்படி இன்றைய வீடியோ. ஸோ நான் எப்படி கிண்டுறேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நைஸ். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.